கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பழி வாங்காதிருங்கள். நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். ரோமர் 12:19. அமெரிக்காவின் கெந்தக்கி மாநிலத்தில் முன்பொரு காலத்தில் நிகழ்ந்த சம்பவம். லூசியஸ் என்ற பெயருடைய ஒரு நல்ல மனிதன் வாழ்ந்து வந்தார். மாநில அரசு பணியில் பணிபுரிந்த இவர் தம் கடமை உணர்வுக்காக அனைவராலும் பாராட்டப்பட்டவர். ஒரு நாள் லூசியன் அரசாங்க பதிவேடுகளை புரட்டி பார்த்து கொண்டிருக்கையில் சாம் என்ற பெயருடைய ஒரு மனிதன் சிறையில் தண்டனை அனுபவிப்பதை அறிந்து கொண்டார். சாம் என்ற பெயரை பார்த்தவுடனே தனது இளமை பருவத்தில் தன்னுடன் படித்த நண்பனின் நினைவு அவருக்கு வந்தது. ஒருவேளை அந்த சாமாக இவன் இருப்பானோ என்று நினைத்து சிறைச்சாலைக்கு போய் தேடி பார்த்தார். அவர் நினைத்தது சரிதான். சிறைச்சாலையிலிருந்து அவரது இளமை கால நண்பன் இருந்தார். நீண்ட நாளைக்கு பிறகு நண்பனை சந்திப்பது எவ்வளவு இனிமையான காரியம். ஆனால் தன் நண்பனை சிறையிலே சந்திக்க நேரிட்டதே என்ற சிந்தையில் சிறிது துயரத்தோடு இருந்தார் லூசியன். அவருடைய நண்பன் இன்னும் 8 ஆண்டுகள் அந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று ஆணை இருந்தது. சிறையிலிருந்து புறப்பட்ட போது தன் நண்பனை எப்படியாவது விடுதலை செய்ய முயற்சிக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு சென்றார் லூசியன். கவர்னரிடம் சென்று நண்பனுக்காக பரிந்து பேசினார். என் நண்பன் இளமையில் நல்லவன். இப்பொழுது அவனை விடுவித்தால் அவனை என்னோடு வைத்து கவனிப்பேன். அவனுக்கு யாருமே இல்லை. எனக்காக எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்னீர்களே, தயவு செய்து என் நண்பனுக்கு பொது மன்னிப்பு வழங்குங்கள் என்று கவர்னரிடம் கேட்டாராம். ஒரு வாரம் கழித்து கவர்னர் மன்னிப்பு கடிதத்தை லூசியனிடம் கொடுத்தார். இந்த கடிதத்தை உங்களது நண்பன் சாமிடம் கொடுப்பதற்கு முன்பு அவர்களோடு பேசி பார்த்து உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்பட்டால் மட்டுமே அவனை சிறையிலிருந்து அழைத்து செல்லும்படி அவர் லூசியனை கேட்டுக்கொண்டாராம். மன்னிப்பு கடிதத்தை மகிழ்ச்சியோடு வாங்கிய லூசியன் சிறைச்சாலைக்கு தீவிரமாய் சென்றார். தன் நண்பன் சாமிடம் சென்று விடுதலைக்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் விடுதலையடைந்து உன்னை என்னோடு வைத்து எனது தொழிலை செய்ய வைப்பேன் என்று கூறினார். இதை கேட்ட யோசனையுடன் அங்குமிங்கும் நடந்த சாம், லூசியன், உன்னுடைய அழைப்பை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பது சந்தேகம். ஏனெனில் இங்கிருந்து வெளியேறியவுடன் எனக்கு 2 முக்கிய வேலை இருக்கிறது. கட்டாயம் நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னானாம். அது என்ன வேலை சாம் என்று வியப்போடு கேட்டார் அவரது நண்பர்.
இரண்டு மனிதர்களை நான் பழி தீர்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று எனக்கு எதிராக சாட்சி சொன்ன ஒருவன், மற்றொன்று என்னை இங்கு அனுப்பின நீதிபதி. ரெண்டு பேரையும் என் கையாலே அடித்து கொள்வதுதான் எனது முதல் வேலை என்று கோபத்தில் பொரிந்து தள்ளினானாம். அதிர்ந்து போன லூசியன் ஒன்றும் பேசாமல் எழுந்தார். வேகமாக சிறையை விட்டு வெளியே வந்தவர் நண்பனுக்குரிய மன்னிப்பு கடிதத்தை கிழித்தெறிந்தார். அவர் உதடுகள் முணுமுணுப்பது, மன்னிப்பின் சிந்தை இல்லாதவனுக்கு மன்னிப்பு பெறவும் தகுதி இல்லை என்று சொல்லிக்கொண்டு செல்லிவிட்டாராம். சாம் தனக்கு வந்த விடுதலையையும் புதுவாழ்வையும் தனது பழி வாங்கும் குணத்தினால் இழந்து போனான் என்பதை பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் பலர் மீது வைத்திருக்கின்ற பகை உணர்வினால் தேவன் நமக்கு வைத்திருக்கும் மேன்மைகளை இழந்து போய் காணப்படுகிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். பழி வாங்குதல் எனக்குரியது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் நாம் நமக்கு தீங்கு இழைத்த ஒருவரை நாம் மன்னிக்காமல் அவர்களை பழி வாங்க வேண்டும் என்று நாம் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். நமது சத்துருக்கள் பசியாயிருந்தால் அவர்களுக்கு போஜனம் கொடு, அவர்கள் தாகமாயிருந்தால் அவர்களுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய் என்று வேதவசனம் சொல்கிறது. தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையால் வெல்லு என்று ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். ஆனால் நாம் ஒரு சிறிய சம்பவத்தை மனதில் வைத்து கொண்டு கட்டாயம் பழி வாங்க வேண்டும் என்ற சிந்தையோடு இருக்கிறோம். இப்படிப்பட்ட சிந்தையை நாம் கை கொள்ளும்போது ஆண்டவர் நமக்கு அளிக்க இருக்கும் மேன்மையை நாம் இழந்து போகிறவர்களாய் காணப்படுவோம். சிந்திப்போம், செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நான் பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொல்லியிருக்கிறீர் ஏசப்பா. பழி வாங்காமல் கோபாக்கனைக்கு இடம் கொடுங்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் பழி வாங்குகிற தீமைக்கு எதிர்த்து நிற்கத்தக்கதான கிருபைகளை தாங்க ஏசப்பா. தீமையை நன்மையால் வெல்லும் ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.